விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள தேமுதிகவின் மாநில ஊழல் எதிர்ப்பு மாநாட்டிற்கு அனுமதி தர மாவட்ட நிர்வாகம் அலைக்கழிப்பதாக தேமுதிகவின் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் குற்றம் சாட்டியிருக்கிறார். தேமுதிகவின் மாநில ஊழல் எதிர்ப்பு மாநாட்டிற்கு உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள எரஞ்சி கிராமத்தில் இருநூற்று ஐம்பது ஏக்கர் விவசாய நிலம் தயார் செய்யப்பட்டு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாநாட்டிற்கு அனுமதி கோரி மாவட்ட ஆட்சியரிடமும் காவல்துறை கண்காணிப்பாளரிடமும் பலமுறை மனு கொடுத்தும் இதுவரை எந்த பதிலும் அவர்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. நேற்று மாலை மாவட்ட ஆட்சியர் சம்பத்தை சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் நேரில் சந்தித்து அனுமதி வழங்க கோரி மீண்டும் மனு கொடுத்தார்.
மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் நான் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மனுவை அனுப்பியிருக்கிறேன். அந்த மனுவிலே அனுமதி வேண்டும் என்றும், அதேபோன்று என்ன நடைமுறையை விளம்பர வரவேற்பு பேனர்கள் வைப்பதற்கும் கொடி தோரணங்கள் வளைவுகள் அமைப்பதற்கும் என்ன நடைமுறையை நாங்கள் பின்பற்ற வேண்டும்.
மாநாட்டிற்கு அனுமதி மறுக்கப்பட்டால் தேமுதிக சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாகவும் அவர் கூறியிருக்கிறார்.